வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் விழுப்புரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க மயிலம் முருகன் கோவிலை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த கோவிலுக்கு எப்படி வரணும், இந்த கோவிலில் இருக்க ஆயிரம் ஆண்டுகள் பழமையான தீர்த்த குளம், பூஜை நேரங்கள் மற்றும் இங்கே கொடுக்கப்படுற அன்னதானம், இந்த எல்லா விஷயத்தை பற்றியும் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம மயிலம் முருகன் கோவிலுக்கு பயணிக்கலாம். இப்போ நான் இருக்க இடம் விக்கிரவாண்டி டோல்கேட் கிட்ட இருக்கோங்க. இது திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த மயிலம் அப்படின்ற அந்த ஊர் இருக்குது. சப்போஸ் நீங்கள் திருச்சி, இந்த மதுரை இந்த டைரெக்ஷன்லேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா சென்னை நோக்கி போகும் பொழுது இந்த விக்கிரவாண்டி டோல்கேட் தாண்டி ஒரு இருபது கிலோமீட்டர் நீங்கள் போனீங்க அப்படின்னா திண்டிவனத்துக்கு முன்னாடி, அதாவது கூட்டேரிப்பட்டு அதுக்கும் முன்னாடி செண்டூர் அப்படின்ற ஒரு ஊர் வரும். இந்த ஊர்லேருந்து நீங்கள் ரைட் எடுத்து இந்த மயிலத்துக்கு போகலாம். சென்னையிலேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா திண்டிவனம் தாண்டி கூட்டேரிப்பட்டு அங்கேருந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்து இந்த மயிலம் கோவிலுக்கு போகலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் இந்த திருச்சி சென்னை ஹைவேலேருந்து இந்த முருகன் கோவில் நான்கு கிலோமீட்டரில் தாங்க இருக்குது. இதுதான் இந்த கோவிலுக்கு போகிற வழி. இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் அந்த கோவிலை நம்ம ரீச் ஆகிடலாங்க. நம்ம இங்கேருந்து போகும்பொழுதே அங்கே பாருங்கள், மலை மேலே அந்த கோபுரம் தெரியுது. இது கோவிலுக்கு பின்பக்கம் இந்த வழி போகும். இந்த லெஃப்டில் போகுது இல்லைங்களா, அந்த வழியாக போனோம் அப்படின்னா அந்த சின்ன ஒரு மலை மேலே ஏறி வாகனங்களில் கூட நீங்கள் மேலே போகலாம். இப்போ நாம் போகிற வழி அந்த கோவிலுக்கு முன்னாடி இருக்க அந்த குளத்துக்கிட்ட நம்ம போக போகிறோம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அது தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் அந்த படிக்கட்டு வழியாக நம்ம மேலே ஏறுற வழி. அப்படியே கொஞ்சம் தூரம் நம்ம முன்னாடி போனோம் அப்படின்னா இந்த இடத்துல தாங்க அந்த குளம் இருக்குது, அக்னி தீர்த்த குளம். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு விநாயகர் கோவிலும் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு குளம்னு சொல்றாங்க, பாலசித்தர் அக்னி தீர்த்த குளம் அப்படின்னு. இந்த மயிலம் முருகருக்கு இந்த குளத்துல தான் தீர்த்தவாரி நடக்கும் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல போட்டிருந்தாங்க. அதனால யாரும் காலணி அணிஞ்சிக்கிட்டு கீழே இறங்கக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த குளம் வந்து ரொம்ப ஆழமானதுங்களாம், அதனால ரொம்ப பாதுகாப்பாக குளிக்கணும் அப்படின்ற மாதிரியும் போர்டு வச்சுருந்தாங்க.
வர பக்தர்கள் இந்த படிக்கட்டிலேயே இறங்கி தலைமொழிகிட்டு அணிந்து வந்த அந்த துணியையும் இந்த குப்பை தொட்டியில் போட்டுட்டு போகிறாங்க. ஒரு சில பேர் நாங்கள் பார்த்தோம். தோஷ பரிகாரங்களும் இந்த இடத்துல வர பக்தர்கள் அங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த குளத்துல வந்து நிறைய மீன்களும் இருந்ததுங்க. நல்ல பெரிய பெரிய மீன்கள். வரவங்க எல்லாரும் பொறி வாங்கிட்டு வந்து அந்த மீன்களுக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளவோ பெரிய மீன்கள்லாம் இந்த குளத்துல இருந்தது. ஸோ நாங்கள் போனது ஒரு பத்துலேருந்து ஒரு பதினோரு மணி இந்த நேரத்துக்குள்ளே இருந்ததுனால மீன்கள் எதுவும் வெளியே வரல. நல்ல வெய்ய நேரத்தில் மீன்கள் எல்லாரும் வெளியே வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஹர்ஷா, மீன் மீனுக்கு போடு, பொறி போடு. என்ன இங்கே போட்டிருக்க? ஒன்றும் மீன் எதுவுமே வரல.
மீன்களுக்கு பொறி போட்டுக்கிட்டு இருந்துட்டு அப்படியே நாங்கள் கோவிலுக்கு கிளம்பிட்டோங்க.
ஆ ஆ விடு. என்னாச்சு?
ஸோ அப்படியே நம்ம கோவிலுக்கு போகிற வழியில் இந்த இடத்துல தான் முடிக்காணிக்கைக்கான தனியாக ஒரு இடம் இருக்குது. நீங்கள் கோவில்கிட்ட போய்ட்டுலாம் நீங்கள் முடிக்காணிக்கை பண்ண முடியாது. ஸோ குளத்துல இருந்து நீங்கள் இந்த கோவிலுக்கு போகிற வழியில் இங்கே தனியாக முடிக்காணிக்கைக்குன்னு தனியாக ஒரு மண்டபம் இருக்குது. அங்கேயே நீங்கள் குளிக்கலாம். அங்கேயே உங்களுக்கு பாத்ரூம் வசதியும் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்கள் கோபுரம், அதுதான் இப்போ நாம் போக போகிற முருகன் கோவில். நீங்கள் மலை மேலே கார், பஸ் எது வேணாலும் நீங்கள் மேலே கொண்டு போகலாம். இது ஒரு சின்ன குன்றுன்றதுனால ஸோ ஈஸியாக நீங்கள் மேலே போயிடலாம். ஸோ மேலே போகிறதுக்கு டூ வீலருக்கு அஞ்சு ரூபாய் வந்து வாங்கினாங்க. ஸோ காருங்களுக்கும் வேன்களுக்கு இதுக்கெலாம் வந்து எவ்வளோ அப்படின்றது தெரியல. ஸோ நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா எவ்வளோ வாங்கினாங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அது போகிறவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல பார்க்கிங்க்கு இங்கே தனியாக இடம் வசதி இருக்குது. ஸோ கோவிலுக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த இடத்துல பார்க் பண்ணிக்கலாம். அதை பாருங்கள், பஸ், பெரிய பஸ் கூட நீங்கள் மேலே கொண்டு வரலாம். கார்கள் எல்லாமே இங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ விசேஷ நாட்களில் மேலே அலோவ் பண்ணுறாங்களான்றது தெரியல. நீங்கள் சாதாரண நாட்களில் மேலே அலோவ் பண்ணுவாங்க. சப்போஸ் ஏதாச்சும் விசேஷ நாட்களில் நீங்கள் மேலே கொண்டு வர முடியாது. கீழே பார்த்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துல தான் நீங்கள் பார்க் பண்ணுற மாதிரி இருக்கும் வெஹிக்கிள்ஸ்லாம்.
ஆ ஃபஸ்ட்டு சாமியை பார்த்துட்டு வருவாங்க. ம் ஸோ கீழே இருந்து வந்தோம்னா படிக்கட்டில் வரும்போது இந்த வழி தாங்க. பார்த்தீங்கன்னா ஆறு தீபம் வந்து ஐம்பது ரூபாய்ங்களாம். இது வந்து முப்பது ரூபாய். ஸோ ஒரு மூணு தீபமும் ஒரு கற்பூரமும் வச்சு கொடுப்பாங்க, முப்பது ரூபாய். கோவிலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம் நீங்கள். இங்கே எல்லாமே இங்கே இருக்குது. அப்படியே கீழே தீபத்தை ஏற்றிட்டு அதுதாங்க மேலே கோவிலுக்கு போகிறதுக்கான வழி. ஒரு சின்ன ஒரு படிக்கட்டை ஏறி நம்ம மேலே போகிற மாதிரி இருக்கும். ஸோ மேலே ஏறி வந்ததும் நமக்கு ராஜகோபுர தரிசனம் அது தெரியுது பாருங்கள். ஸோ கோபுரத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு பெரிய மண்டபம் இருக்கும். இந்த மண்டபத்தில் தரிசனம் முடிச்சுட்டு நிறைய பேர் வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க.
அப்படியே வாங்க நம்ம உள்ள தரிசனத்துக்கு போவோம். ஸோ இந்த மண்டபம் முழுக்க நிறைய வண்ண ஓவியங்களால் இருந்தது. ஸோ உள்ள கோவிலுக்கு தரிசனம் போகிறதுக்கு நீங்கள் இந்த வழியாக தான் நீங்கள் போகணும், அந்த மண்டபம் வழியாக தான் போகணும். இப்போ இந்த கோவிலினுடைய வரலாறை பற்றி பார்க்கலாங்க. தேவர்களை வந்து சிறைப்பிடித்து துன்புறுத்திக்கிட்டு இருந்த சூரபத்மனுக்கும் முருகப்பெருமானுக்கும் போர் மூண்டது. அந்த போரில் சூரபத்மனை வென்று சூரபத்மன் முருகன் மீது கொண்ட பற்றுனாலையும் இந்த தலத்திற்கு வந்து சூரபத்மன் தவம் இருந்ததாக சொல்லப்படுதுங்க. ஸோ அதற்கடுத்து தான் இந்த சூரபத்மன் இந்த மயில் வடிவத்தில் இந்த மலையாக மாறியிருக்காரு அப்படின்ற மாதிரி இந்த தல வரலாறு சொல்லுதுங்க. இந்த இடமும் இந்த குன்றும் அதே மாதிரி தான் மயில் தோகை விரித்து இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி காட்சி அளிக்குது. மயில் போல் காட்சி தரதுனால இடத்துக்கு வந்து மயூராசலம் அப்படின்ற மாதிரி பேர் இருந்திருக்கு. பிறகு இது மருவி தற்போது மயிலம்னு அழைக்கப்படுது. ஸோ மூலவர் வள்ளி தெய்வானையோடு இணைந்து காட்சி தராருங்க. ஒரு கையில் வேலும் இன்னொரு கையில் சேவல் கொடியும் தாங்கி காட்சி தராரு. பெரும்பாலான கோவில்களில் முருகன் வாகனமான மயில் வந்து தெற்கு நோக்கியோ அல்லது நேரடியாக தான் இருக்கும். இங்கே மட்டும் வடக்கு திசை நோக்கி இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. அதே மாதிரி தவத்திற்கு வந்து உரிய திசை வடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சூரபத்மன் இங்கே வடக்கு நோக்கி தவமிருந்து வாகனமாக மாறியதனால அதே திசையை நோக்கி இந்த மயிலும் அமைஞ்சிருக்கிறது இங்கே வந்து ஒரு பெருமையாக சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மயிலம் மலை மீது நிறைய நொச்சி மரங்களை நீங்கள் வந்து பார்க்கலாம். அது எதற்கு அப்படின்னா தினமும் காலை பூஜையின் போது நொச்சி இலைகளை தான் மாலைகளாக தொடுத்து இங்கே இருக்க மூலவருக்கு சாத்துறாங்க. அதற்கப்புறம் தான் பூ மாலைகளை வந்து அணிவிக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் காலசந்தி பூஜை அப்படின்னு ஒரு பூஜையை நடத்துகிறாங்க. இந்த பூஜையை செய்யும் பொழுது பக்தர்களுக்கு பணப்பிரச்சனைகள் வந்து தீரும் அப்படின்றது இங்கே வர பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. இந்த கோவிலானது தினமும் காலை ஆறு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி வரைக்கும் திறந்திருக்குங்க. அதே மாதிரி மாலை நான்கு மணியிலிருந்து இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஞாயிறு மற்றும் விசேஷ நாட்களில் முழு நேரமும் அங்கே திறந்திருக்கும். சாமி தரிசனம் முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கு வெளியில் வந்தோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்கு இந்த இடத்துல தான் டோக்கன் தராங்க. தினமும் அன்னதானம் இங்கே குறிப்பிட்ட நபர்களுக்கு வழங்குறாங்க. அதற்கு நீங்கள் டோக்கன் வாங்கினா தான் நீங்கள் உள்ளே போய்ட்டு நீங்கள் சாப்பிட முடியும். அன்னதானம் நல்லாவே இருந்தது. சாப்பாடு ஒரு இனிப்பு பொரியலோட வந்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு மணி ஆச்சுன்னா இந்த இடத்துல பாருங்கள், டோக்கன் தருவாங்க. வாங்கிக்கிட்டு போய்ட்டு சாப்பிட்டு பாருங்கள். அதே போல் இந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருங்க. ஏன்னா நிறைய மா குரங்குகள் வந்து இங்கே அதிகமாக இருக்கும். பூஜை ஜாமான் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா அதை வந்து பறித்து பிடுங்கிக்கிட்டு போகிற அளவுக்கு இங்கே குரங்குகள் இருக்கும். பார்த்து ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. குழந்தையுடைய பால் பாட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு குரங்கு பண்ண அலப்பறை தான் இது. ஸோ வந்தீங்க அப்படின்னா இந்த குரங்குக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஸோ அப்படியே முடிச்சுட்டு கிளம்பிட்டோங்க. நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. ஸோ ஏற்கனவே போயிருந்தீங்கனாலும் உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது, இந்த கோவில் பற்றின வேறு ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சால் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.